அம்மா, எல்லாரும் நீங்கள் உட்காருங்க, நானே உங்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து தரேன். எல்லாம் நல்லா இருக்காம்மா? சாப்பிட்டீங்கல்ல சொல்லுங்க. எப்படி சாப்பாடு நான் டேஸ்ட்டாக செஞ்சுருக்கிறேனா? ஃபஸ்ட்டு ட்ரையே குட் ட்ரையாக இருந்துச்சா சொல்லுங்க. என்ன இது, வாயிலே வைக்க முடியல, இந்த சாப்பாடை நல்லா இருக்கான்னு வேற கேட்குறா. பிரியா, சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கு, அவ்வளோ ருசியாக நீ செஞ்சிருக்கிற, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. நிறுத்துங்கடி, எனக்கு தான் எதுவும் தெரியல, உங்களுக்கு தெரியலையா? உண்மையை சொல்லுங்க, இந்த சாப்பாடு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. என் வாய்க்கு என்னமோ ஒன்றும் விளங்கலை, உப்பு காரம் எல்லாம் தூக்கி கொட்டி வச்சிருக்காவ. இதுக்கு மேலே நான் சாப்பிட்டா இப்போவே மேலே போய் சேர வேண்டியதுதான். சொல்லுங்க, நல்லாவா இருக்குது? ராணி, வாய் கூசாம பொய் சொல்லாதம்மா. இந்த சாப்பாடை நாய் கூட சாப்பிடாதுல. இதுக்கு மேலே இதை முக்கி முக்கி சாப்பிடாதீங்க. என்னம்மா சொல்கிற? அப்போ உண்மையிலே சாப்பாடு நல்லா இல்லையா? அண்ணி, ஏன் அண்ணி இப்படி பொய் சொல்கிறீங்க? நான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ச்சே, குகனுக்கு ஆசை ஆசையாக செஞ்சேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சே. நான் உங்கள் எல்லாத்தையுமே சாப்பிட விடாமல் பண்ணிட்டேன், எல்லாரும் மன்னிச்சிருங்க. பரவாயில்ல, இருக்கட்டும்மா, இது முதல் தடவை தானே செய்கிற, விடு, அடுத்தடுத்து நல்லா கற்றுக்க. பிரியா, அப்படிலாம் இல்லை, உண்மையிலே சாப்பாடு நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் உப்பையும் காரத்தையும் கம்மி பண்ணியிருந்தேன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமா. மற்றபடி இதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. உனக்கு நல்ல கை ஒண்ணந்தான், நீ கவலைப்படாதம்மா. சாப்பாடு கூட எனக்கு செய்ய வரல, குகனை நான் ஏமாத்திட்டேன். பாவம், எல்லாரும் நல்லா சாப்பிடணும்னு பசியோடு உக்காந்தீங்க, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டேன். நான் போகிறேன். அத்தை, ஏன் அத்தை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே அத்தை, வருத்தப்படுறாள். உண்மை என்னமோ அதை சொன்னாதாம்மா அவளுக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும். அப்பதான் நல்லா செய்வா. இப்போ அவளை குறை சொன்னாதான் நாளைக்கு இதை விட நல்லா சமைக்கணும்னு அவளுக்கு அறிவு வரும். அப்பதான் அவளுக்கு என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோம், எதை குறைச்சி போடணும் எதை கூட்டி போடணும்னு தெரியும். இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் ஆகி போற பொண்ணு இதை கூட இன்னும் கத்துக்கலைன்னா எப்படி? அவளை குறை சொன்னாதான் அவ நிச்சயம் கத்துப்பா, அடுத்தடுத்து நல்லா சமைப்பாமா.
பிரியா, நீ செஞ்ச சாப்பாடு உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு பிரியா. நீ ஏன் இப்படி வந்து இங்கே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற? எனக்கு நீ செஞ்ச சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிரியா.
எனக்கு தெரியும் குகன், நீ என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நீ எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டீங்க. ச்சே, அதை என்னாலே சாப்பிட முடியல.
பிரியா, நீ எனக்கு பாசத்தில் செஞ்சு கொடுத்த, அதனால் எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். நீ செஞ்சு கொடுத்தது உண்மையிலே அருமையாக இருந்தது.